Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான உளுந்து வடை ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ பார்த்தீங்களன்னா எண்ணெய் குடிக்காத மேலே மொறு மொறுப்பாகவும் உள்ள ரொம்ப சாஃப்டாகவும் எப்படி உளுந்து வடை செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா பார்க்கலாங்க. லாஸ்ட் வரைக்கும் நம்ம சேனல் மூலியமா வர வீடியோக்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவே இருக்குங்க. இப்ப நான் வந்து ரெண்டு மணி நேரமா உளுந்தை வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் ஃப்ரீசர்ல வச்சு நான் எடுத்திருக்கேங்க. அந்த ஜில் தன்மை இருந்தாதான் வந்து நல்லா வந்து மேல கிறிஸ்பியாவும், இப்ப நம்ம மிக்சி ஜார்ல போட்டு எவ்வளவு சாஃப்டா நம்ம அரைச்சி எடுக்க போறோம்னு பாக்குறோம். அது ஹீட் இல்லாம இருக்கிறதுக்காக தான் நான் வந்து ஃப்ரீசர்ல வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்ப நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்த பிறகு நான் ஐஸ் கியூபை அதோட சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்க போறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நான் பாதி அளவுக்கு மட்டும்தான் வந்து உளுந்த நான் எடுத்திருக்கேங்க. ஐஸ் கியூபை இதோட நம்ம சேர்த்து போடும் போது நல்லா வந்து சூடு ஆகாம நமக்கு சாஃப்டா மாவு வந்து வரும். இப்போ வந்து நம்ம கொர கொரப்பா ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுல்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த திக்னஸ்க்கு வந்து நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கணும். அப்பதான் எண்ணெய் குடிக்காத நல்லா மொறுமொறுப்பான உளுந்து வடை நமக்கு கிடைக்குங்க. இதே போல மீதி இருக்கிற மாவையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அது எங்க எந்த பக்குவத்துக்கு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா தண்ணியில எடுத்து நம்ம கொஞ்சமா மாவு எடுத்து விட்டு பாருங்க, மேல வந்து மிதந்து வரணும். பாருங்க, இது போல மிதந்து வரும்போதுதான் கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோன்றது அர்த்தம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா எந்த கப்பால நீங்க அளந்து எடுத்துக்கிறீங்களோ உளுந்து அதே கப்பால நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இது போல நம்ம சேர்க்கும் போதுதான் வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். இப்ப இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்ட்டு பாக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசா வந்து நறுக்கி வச்சிருக்கேங்க. ஆறு ஏழு பச்சை மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமா வந்து மிளகு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாம் வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை. இப்ப இந்த உளுந்து வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்க உளுந்து மாவு அரைக்கும் போதே வந்து நீங்க அரைச்சி எடுத்துக்கலாம், உங்களுக்கு அளவு தெரிஞ்சதுன்னா. இப்ப இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒன்று போல எல்லாமே கலந்து வரணும். இந்த அரிசி மாவுல நம்ம சேர்த்துருக்க மசாலா இந்த உளுந்தோட நல்லா கலந்து வரணுங்க. நல்லா பூ போல இது போல பிசைஞ்சு விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப இது பொரிக்கிறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடுபடுத்திக்கலாம். வாங்க, நான் பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நான் ஆயில் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கிட்டேன். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமா வந்து கையில தண்ணியை வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டா ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம மாவு எடுக்கணுங்க. பாருங்க, இது போல எடுத்துட்டு மிடில் இது போல ஹோல்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஹோல்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து கையில வந்து தண்ணி அப்ளை பண்ணிட்டு நம்ம மாவு எடுத்து மிடில் இது போல ஹோல்ஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, மேல வந்து எலும்பி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனேவும் நம்ம திருப்பி விடக்கூடாது. நம்ம குழிப்பினாரெல்லாம் திருப்பமுல்ல அந்த கம்பியை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கரண்டி வச்சு கூட நீங்க திருப்பி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வசதி இருக்கோ அந்த மாதிரி நீங்க ஈஸியான மெத்தட் இருக்கோ அது போல திருப்பி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வேக வச்சுக்குங்க. இடையிடையே இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் ஒரே ஈவனா எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வந்து வடிகட்டிடுங்க. அந்த அளவுக்கு வந்து இது எண்ணெய் உறிஞ்சி வராது. பாருங்க, சூப்பராக வந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் நமக்கு வடை கிடைச்சிருக்கு. இந்த உளுந்து வடை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.